வணக்கம். இன்னைக்கு வீடியோ தலைப்பு என்னவென்றால் அ.தி.மு.க த.வெ.க கூட்டணியா. நான் உண்மையிலே பயனுள்ள கருத்துக்களை தங்களிடம் பகிர்கிறேன் என்று தாங்கள் கருதுவீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். அ.தி.மு.க த.வெ.க அ.தி.மு.க அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. த.வெ.க தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில் செயல்படுகிறது. த.வெ.க முதல் மாநில மாநாட்டில் அவருடைய கொள்கையை பற்றி அவர் ஒரு வீடியோவாக வெளியிட்டார். கொள்கை எதிரி பாஜகவும் அரசியல் எதிரி டிஎம்கேயாகவும் அவர் குறிப்பினார். ஏடிஎம்கே பற்றி எந்த விதமான கருத்துக்களை அவர் தெரிவிக்கவில்லை. மேலும் கூட்டணி வைக்கிறதுக்கும் நாங்கள் தயார், அதற்காக எந்த விதமான சமரசமும் நாங்கள் மேற்கொள்கிறோம் தயார் என்று அவர் ஒரு வார்த்தையை கூறினார். அதன்படி அவர் ரோட் ஷோ போனார், வச்சாரு. அவருக்கு அபரிதமான ரசிகர்கள், தொண்டர்கள், மக்கள் எல்லாம் கூறினார்கள். இது வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு விரக்தியும் ஒரு பயத்தையும் கொடுத்தது. இந்நிலையில ஏடிஎம்கேயின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தவெகவை அணுகியதாகவும், த.வெ.க ஒரு 110 தொகுதிகளும் துணை முதலமைச்சர் என்று கூறினார்கள். 2.5 ஆண்டுகள் நீங்க 2.5 ஆண்டுகள் எங்கள் தலைவர் இருப்பார். த.வெ.க என்பது ஒரு அன்டெஸ்டட் பார்ட்டி. அதை போட்டியிடலாம் வைக்கல, கட்சின்னு அங்கீகாரம் எதுவும் கிடையாது, எந்த சின்னம் எதுவுமே தெரியாது. அது கூட 110 கொடுங்க, நான் சிஎம் ஆகணும், சிஎம் என்ன நீங்கள் 2.5 வருஷம் நான் 2.5 வருஷம் நான் வந்து ஏற்றுக்கிட முடியாதுன்னு இவங்க வெளியே வந்துட்டாங்க. இந்நிலையில அவர் தொடர்ந்து தங்களுடைய ரோட் ஷோ நடத்துறாரு த.வெ.க தலைவர். ரோட் ஷோ நடத்தும்போது கரூர் துயர சம்பவம் ஏற்படுது. கரூர் துயர சம்பவத்தில் ஆளுங்கட்சியில கூட்டணி கட்சிகள் எல்லாருமே த.வெ.க வந்து குற்றச்சாட்டுகளும் கருத்துக்களும் விமர்சனங்களும் ஒன்றா கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் தவெகவை போட்டு அடி அடி அடின்னு அடிச்சு தள்ளிட்டாங்க. இதில் தாவை கூட விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு எந்த விதமான கருத்துக்களும் இல்லாத காரணத்தினால எதுவும் சொல்ல முடியல. நம்ம தலைவர் ரோட் ஷோ நடத்தி இதில் வந்து 41 பேர் செஞ்சுட்டாங்கன்னு எந்த கருத்தும் சொல்ல முடியல. ஏன்னா இவன் தலைவரே ஓடிட்டதாக ஒரு கருத்துக்களை வெளியிட்டாங்க. அப்போது நமக்கு செய்திகள்லாம் வந்து காவல்துறை தான் போக சொன்னதாக நமக்கு குறை செய்தி நம்ம அதை கொடுத்து வீடியோலாம் போட்டிருக்கோம். நம்ம பதிவுகள்லாம் செஞ்சிருக்கோம், வீடியோலாம் போட்டிருக்கோம். இவ்வாறு இருக்கும் சூழ்நிலையில் மீண்டும் இரண்டாம் கட்ட தலைவர் தவெகவை அணுகியதாகவும் 50 தொகுதி துணை முதலமைச்சர் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றெல்லாம் ஒரு பேச்சு உலாவிக் கொண்டு இருக்கிறது. இது எல்லாமே வந்து என்னன்னா ஒரு அரசியல் வியூகம் தானே தவிர எதுவும் அதிகாரப்பூர்வமான செய்திகள்லாம் எதுவும் கிடையாது. இது மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நானும் கூட வந்து தெரியப்படுத்துறதுக்கான இந்த ஒரு வீடியோ மூலியமா சொல்லிக்கிட்டேன். த.வெ.க இப்படி வந்து நெகோசியேட் பண்ற அளவுக்கு அந்த கட்சி வலுவான கட்சியா இருந்தால் இன்னும் தெரியாது. கருத்து கணிப்புகள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா ஒரு 10-15% வரைக்கும் வாக்குகள் வாங்க. என்னுடைய கருத்து கணிப்பு ஒரு 8 to 10% வாங்குவார் அப்படின்றது. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு 5000 ஓட்டு வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் விஜய் அவர்களிடம் இருக்கிறது.
இவர் 50,000 ஓட்டு, 60,000 ஓட்டு, 1,00,000 ஓட்டுலாம் வாங்குவாரா என்பதெல்லாம் கொஸ்டின் மார்க் தான். அந்த அளவுக்கெல்லாம் அவருக்கு ஓட்டு வாங்கி வாங்கி டேரெக்டாக சிஎம் சீட்டில் உட்காருவாங்க. சிஎம் சீட்டுன்னு இந்த வரையில போனோடனே ஒரு 100 ரூபாயை கொடுத்துட்டு, டேய் எனக்கு அந்த சேரை வாங்குடா, அதில் போட்டு உட்காந்துக்கிறேன்ற மாதிரிலாம் சிஎம் சீட்டை அவர் நினச்சிட்டு இருக்காருன்றது என்னுடைய அரசியல் அறிவுக்கு நான் எடுத்துக்கிறேன். என்னன்னா அரசியல் கட்சி போல் அதை செயல்படு, ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி செயல்பட்டுட்டு, அது விஓ வகுப்பில் ஜான ஆரோக்கிய சாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்றாரோ அதன்படி தான் இவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரு இன்னைக்கு தேதியில மாநாடு, இன்னைக்கு தேதியில நீங்க வந்து ரோட் ஷோக்கு வாங்க, இன்னைக்கு தேதியில பரந்தூர் ஆர்ப்பாட்டம் அப்படின்னா இவர் வருவார். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் படுத்துக்குவார். இப்படி ஒரு கார்பரேட் கம்பெனி, ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி நீங்க வந்து ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு காலமும் உங்களால் அந்த சிஎம் கட்சி தலைவர் என்பது களத்துல இறங்கி போடணும். உங்களால கரூர் மேட்டர் நடக்கும் போது நீங்க என்ன பண்ணி ஒரு வீடியோ போடுறீங்க, வீடியோவில் என்ன பண்றீங்க, எனக்கு வருத்தமா இருக்கு, அந்த அதெல்லாம் சொல்றீங்க. இப்போ தார்மீக பொறுப்பு, ஆனால் வந்து என்னால தான் நீங்க வந்து என்னைய நான் என்னுடைய ரோட் ஷோ என்னுடைய பிரச்சாரத்துக்கு வரும்போது தான் இந்த உயிர்கள்லாம் போயிருக்கு, அதனால் அதில் வருத்தம் தெரிவிக்கிறேன், இதற்கு நானும் ஒரு தார்மீக பொறுப்பேற்றுக்கிறேன், என்னுடைய கட்சி தொண்டர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சு கைது செய்துட்டு இருக்காங்க, தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், தமிழக முதலமைச்சர் அவர்களே என்ன எது வேணாலும் செய்யுங்கள், என்னுடைய தொண்டர்களை விட்டு விடுங்கள் என்று ஒரு அரசியல் தலைவர் போல பேசணும். அதை விட்டுட்டு ஒரு தலைவனே சிஎம் சார் நீங்கள் என் தொண்டர் மீது கை வைக்காதீங்க, எது வேணாலும் நான் என் மீது கை வைங்க, நான் வீட்டில் தான் இருப்பேன், நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன்னா இது தொண்டன் மாதிரியே நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா ஒரு தலைவருக்கான பேச்சே இல்லை. எப்படி நீங்கள் வந்து ஒரு ஒரு தலைமைத்துவம் இருக்கும், ஒரு தலைமை பண்பு இருக்கும், நீங்கள் எப்படி உங்கள் கீழே இருக்க தொண்டர்களுக்கு அரசியல் படுத்துவீங்க? எதுவுமே இல்லை. முதல்ல உங்கள் கொள்கை வந்து சொல்லியிருக்கீங்க, கொள்கை என்னன்னு உங்கள் கட்சியில் இருக்க தொண்டர்கள் யாருக்கா தெரியுமா? இன்ன வரைக்கும் தெரியாது. ஏன் மக்களுக்கு தெரியப்படுத்தணுமா? அதுவும் கிடையாது. இப்போ ஏடிஎம்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏடிஎம்கே அது ஒரு கொள்கை இல்லாத ஒரு பார்ட்டி தான். அண்ணாதுரை தான் அவங்களுடைய கொள்கை. ஃபுல் அண்ட் ஃபுல் டிஎம்கே எதிர்ப்பு. டிஎம்கே என்ன பண்றாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும், அதுதான் அந்த கட்சி. இப்போ டிஎம்கே கிட்ட கொள்கை இருக்கு, கம்யூனிஸ்டுகளுக்கு கொள்கை இருக்கு, பிசிகாவுக்கு கொள்கை இருக்கு, பாமகவுக்கு கொள்கை இருக்கு. உங்க கொள்கை என்னன்னு நீங்க இன்ன வரைக்கும் பொது வழியில ஒரே டிஸ்கிரிப்ஷன் போட்டீங்க, அவ்வளவுதான். இன்னும் பொது வழியில அதை பத்தி கருத்துக்கள் விவாதங்கள் எதுவுமே உங்க கொள்கையை பத்தி வரவே இல்லை. சொன்னதோட நீ இப்படி நீங்க அரசியல் பண்ணுவீங்கன்னா எப்படி வந்து உங்களால மக்களை கவர்ந்து ஆட்சி கட்டில் அமர்வீர்கள் என்ற ஒரு சிந்தனையே இல்லாமல் நீங்க செயல்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள் என்பது என்னுடைய கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் வந்து விஜய் குறை சொல்லணும் என்று சொல்லல. அரசியலுக்கு வந்தாச்சுன்னா நான் இந்த டயத்துக்கு தான் வருவேன், இப்படி தான் வருவேன், நான் இப்படி தான் அரசியல் பண்ணுவேன் என்பதெல்லாம், அரசியல் என்பது களம். அதில் நீங்க வந்து களம் ஆடணும். களம் ஆடாம நான் வீட்டுக்குள்ள இருப்பேன், நான் இந்த போராட்டத்துக்கு பிக்சேஷன்ல தான் வருவேன், நான் இந்த டயத்துக்கு பிக்சேஷன்ல தான் வருவேன் என்றெல்லாம் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் வந்து பயணிக்க முடியாது, கட்சி இல்லாமல் போய்விடும். மேலும் இப்போ தற்போது திரும்பியும் அதிமுகவில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேச்சு ஒரு தகவல் வருகிறது. தவெக தரப்பில் நெகோசியேஷன்லாம் நிறைய போய்கிட்டு இருக்கும். என்ன பண்ணால் 50 சீட்டு தருவார்கள் துணை முதலமைச்சர் என்றெல்லாம் அதிமுக தரப்பில் சொன்னதாக ஒரு தகவல்கள் வருகிறது. அது இன்னும் அதிகாரப்பூர்வமான செய்திகள் கிடையாது. தவெக தரப்பில் எந்த விதமான நெகோசியேஷனும் எதுவும் இல்லை. இந்த நிலையில பிஜேபியோட தவெக அண்டர்டேக்கிங்கில் இருக்கு, பிஜேபியோட அடிமை ஆகிட்ட எல்லா செய்திகள்லாம் இப்போ நிறைய பரப்பி விட்றாங்க. பிஜேபி தரப்பெல்லாம் அந்த எம்பிக்கள் குழு அனுப்புனதெல்லாம் உண்மை. அதற்கு ஒரு நன்றி கூட தெரிவிக்காததான் அந்த தவெக தலைவர். 8 பேர் வந்தாங்க, 8 பேர் கொண்ட குழு வந்து எம்பி குழுக்கள் கரூரில் இறங்கி விசாரிச்சாங்க, பாதிக்கப்பட்டவர்கள் விசாரிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. அன்னைக்கு உங்களுக்கு இந்த 2 கட்சிகள் உங்களை வந்துக்கிட்டு உங்களுக்கு ஆதரவாக நடுநிலையாக பேசினாங்க. நடுநிலையாக பேசலைன்னா உங்க கதி என்ன இருக்கும்? உங்க தொண்டனை போல நீங்களும் ஓடிதான் ஒழியணும். புஸ்ஸி ஆனந்த் என்ன ஆனாருன்னே தெரியாது என்ன வரைக்கும். அவரும் பஜ்ஜி சாப்பிட்டு பாண்டிச்சேரியிலேயே படுத்து கிடக்காரு. அவரு ஆதவ் வந்து டெல்லி அங்கங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. சரி, நிர்மல் குமார் எங்க இருக்கானே தெரியாது. இப்படி உங்களை இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் பூரா இந்த ஒரு இன்சிடென்ட் வச்சு ஓடி வந்தாங்க. கட்சி எங்க இருக்கு? உங்களுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்னதான் செய்வாங்க? மக்கள் ஆகிய உங்களிடமே இதை குறித்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய கருத்து என்னன்னா, உங்களுக்கு கட்சி ஆரம்பிச்சிட்டீங்கன்னா களம் களத்தில் வரணும், மக்களை சந்திக்கணும், போராட்டம் ஆகணும், எஃப்ஐஆர் ஆகணும், சிறை செல்லணும், இதுதான் அனுதாபங்கள் வரும், மக்கள் மேலே ஒரு கரிஷ்மா வரும். ஏன்னா நீங்கள் ஒரு கரிஷ்மாவான ஃபிகர் தான், என்ன கரிஷ்மா ஏற்படும், ஓ வாக்கு வங்கிகள் உங்களுக்கு தரும். அதை விடுத்து நான் வந்து டயத்துக்கு தான் வருவேன், இந்த டேட்டில் தான் நான் வந்து பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வியூக அமைப்பாளருடைய பேச்சை கேட்டு நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் கட்சி ஒரு காலமும் நிலைத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சரி, இப்போ 50 சீட்டு துணை முதலமைச்சர் எல்லாம் கொடுப்பேன்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை அதிமுக தரப்பில் வைத்ததாக ஒரு பேச்சுவார்த்தை வருகிறது. உங்களுக்கு பொதுவான எதிரி டிஎம்கே. ஏற்கனவே மாநாட்டில் நீங்கள் சொல்லிட்டீங்க அரசியல். இப்போ அவங்க டிஎம்கே போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க கரூர் மேட்டர். இப்போ அடிக்கும்போது நீங்க அவனை ஏற்று கிளம்புறாங்க. நீங்க ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும். வலுவான கூட்டணி அதிமுக கூட்டணி தவிர வேற நீங்க தனியாக கூட்டணி அமைத்தெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. காங்கிரஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. இந்த காங்கிரஸ் டார்கெட்டு எம்பி சீட்டு, எம்எல்ஏ சீட்டு கிடையாது. இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட்டணி ஆட்சியில் பங்கு இதெல்லாம் வந்து அவங்களுடைய சீட்டுகளை எண்ணிக்கை பெருக்குவதற்காக இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார். அதுக்காண்டி நீங்க உங்களுடைய வருவார்கள், நான் ராகுல் வருவார்கள் என்றால் கனவு கனவை நடக்காது. நான் அவங்களுக்கு எம்பி சீட் தான் பிரதானம். இங்க 20 எம்பி 20 எம்எல்ஏ இருக்கணும், கூட ஒரு 4 எம்பி காங்கிரஸ் இருந்தாலும் அவங்களுக்கு மத்திய அவங்களுக்கு ஒரு வருவாய் இருக்கும். வருவதெல்லாம் 100% சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அப்ப என்னுடைய கருத்தாக நான் என்ன வைக்கிறேன்னா, நீங்க அதிமுக கூட்டணி அமைத்து இந்த உங்களுடைய பொதுவான அரசியலை வீழ்த்துவதற்கு வலுவான பிரச்சாரத்தை மேற்கொண்டு உங்கள் எதிரியை வீழ்த்தி நீங்க இந்த கூட்டணி மூலம் பயன்படலாம். இந்த கூட்டணி ஏன் சொல்லக்கூட முடியாது. சில கருத்து கணிப்புலாம் வருது. இந்த கூட்டணியெல்லாம் வச்சீங்கன்னா ஒரு 200 தொகுதிகள் வெல்லலாம் என்று எல்லாம் கருத்துக்கள் தான் வருகிறது. அது எப்படி என்பது தேர்தல் முடிவில் தான் தெரிய வரும். ஒருவேளை மேபி இப்படி வந்தால் தாங்கள் எதிர்கட்சி தலைவராக ஆகலாம். அடுத்த தேர்தல் நல்லா வந்து நீங்க மேலும் நல்ல அரசியல்லாம் திறன்பட செய்து கட்சியை மேலும் வலுப்படுத்தி அதுக்கு அடுத்த தேர்தலில் முதலமைச்சர் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று என்னுடைய கருத்து. உங்களுடைய தொண்டர்களுடைய கருத்துமே தவெக அவருடைய தொண்டர்களுடைய கருத்துக்கள் டிடிகே பிரச்சாரத்துக்கெல்லாம் வந்து போய் நின்று கொடிகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு அந்த அந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் அறிவுரை கூறியிருக்கிறார்கள். தொண்டர்களுடைய விருப்பமும் இடையஞ்ச கூட கூட்டணி வைக்க வேண்டும் என்றெல்லாம் தொண்டர்களின் விருப்பத்துக்கு ஏற்ப தலைவர் முடிவெடுப்பாரா இல்லை தன்னிச்சையாக வேற எதுவும் முடிவு எடுப்பாரா என்பது காலம் நாம் வருங்காலங்களில் நாம் அறிவோம். என்னுடைய கருத்து என்னவென்றால், கூட்டணி வந்து உங்களுடைய பிரதான எதிரி டிஎம்கே வீழ்த்துவதாக கூட்டணி வைப்பதே சரி என்று என்னுடைய கருத்து. மக்களாகிய உங்கள் கருத்து என்னவென்று கமெண்ட் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.